வியாழவார கவி, குறும்பசட்டியிலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நனாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சங்கொண்ட திரைநாள் ஆய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு எனது கவி ஏற்றமே உயர்வு. ஒளிரும் திங்களிலே ஒழுகும் பண்பு, மிளிரும் வாழ்விலே மிகையான சிறப்பு. ஒளிரும் திங்களிலே ஒழுகும் பண்பு, மிளிரும் வாழ்விலே மிகையான சிறப்பு. தளிரும் நீயும் தனித்துவமாகவே வளரும் போதிலே வல்லமை சேரவும். தளிரும் நீயும் தனித்துவமாகவே வளரும் போதிலே வல்லமை சேரவும். கனியும் மனதிலே கல்வியும் சேரவே இனியும் கவலையும் இல்லையே உனக்கு, இனியும் கவலையும் இல்லையே உனக்கு. புனிதம் வேண்டும் பார்னில் என்றும் துணிவும் தேவையே துயரம் போகுமே. பணிவும் வேண்டும் பாரிலே என்றும் துணிவும் தேவையே துயரம் போகுமே. அணியும் பொறுமையே அணிகலனாய் பூட்டுவாய், அணியும் பொறுமையே அணிகலனாய் பூட்டுவாய். காலம் உனக்கு காட்டும் வழியை, காலம் உனக்கு காட்டும் வழியை. பாலம் போட்டே பவனியும் வருவாய், நீயும் உணரவே சீரோடு எழுவாய். பாலம் போட்டே பவனியும் வருவாய், சீரும் உயரவே சீரோடு எழுவாய். சோலை குயிலாய் கூவியே மகிழ்வாய், எண்ணியே நடக்க ஏற்றமே உயரும். சோலை குயிலாய் கூவியே மகிழ்வாய், எண்ணியே நடக்க ஏற்றமே உயரும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.